சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 2025 பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான பல நல்ல பலன்களை தரக்கூடிய நல்ல மாதமாக வருதுங்க. குறிப்பாக வந்து புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதும் ஆரம்பிக்கிறது இந்த மாதத்தில். இந்த மாதத்தில் அநேகமான அத்துணை கிரகங்களினுடைய நல்ல சஞ்சாரங்களும் சூப்பராக இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணம் வருது. அதாவது குறிப்பாக சொல்லணும்னா 7ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:57க்கு ஆரம்பித்து மறுநாள் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி காலை, அதாவது விடிய காலை 1:40 வரைக்குமே இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது சதய நட்சத்திரம் நடக்கும்போது இந்த கிரகணம் ஆரம்பிக்குது. முடியும் போது பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் வந்துடுது. அதனால் இந்த சதயம் பூரட்டாதி ஜென்மான ஜென்ம நட்சத்திரங்களும் அதற்குண்டான சவிய நட்சத்திரங்களும் சாந்தி செய்து கொள்வது அவசியமாகுதுங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 8 நட்சத்திரத்திற்கு இதன் மூலமாக சாந்தி செய்ய வேண்டும். அதாவது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி, சதயம். அதே போல் வந்து கவனிச்சிங்க அப்படின்னா திருவோணம், உத்திரட்டாதி ஆகிய 8 நட்சத்திரக்காரங்களும் இதன் மூலமாக சாந்தி செய்து கொள்வது மிக மிக அவசியமாகுது. அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அற்புதமான நல்ல பலன்கள் தரக்கூடிய மாதமாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் வக்ரகதியிலே போகிறார். ராகுவுடன் சேர்ந்து அவர் வந்து கும்பராசியிலே இருக்கார். குரு பகவானை பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலே தான் முழுவதுமே அவர் இந்த மாதம் முழுவதுமே சஞ்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார். சூரிய பகவான் முதல்ல கவனிச்சிங்கன்னா அவர் வந்து சிம்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரு. இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அவரும் அவருடைய ஸ்தானத்திலிருந்து அடுத்த ஸ்தானமாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி வந்து புத பகவானை கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் 11ஆம் தேதி அவர் முதல்ல வந்து கன்னிராசிக்கு வரார் சிம்மராசிலேருந்து. அடுத்து இந்த மாதம் 29ஆம் தேதி கன்னிராசியிலிருந்து மறுபடியும் துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி புத பகவானுடைய சஞ்சாரம் அமையுது. அதே மாதிரி சுக்கிர பகவானை கவனித்தோம் அப்படின்னா இம்மாதம் வந்து 16ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து இருக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறது சிம்ம ராசியில இருந்து அடுத்தது வந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து 15ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி துலா ராசிக்கு மாறுறார். இப்படியாக இந்த சஞ்சார அமைப்புகள் இந்த நவகிரகங்களும் இருக்கிறது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கேது பகவான் இந்த மாதம் முழுவதுமே அவர் வந்து சிம்ம ராசியில தான் போயிட்டு இருக்காரு. இந்த கேது ராகு இவங்களுடைய எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த வீட்டில் சூரிய பகவானினுடைய சேர்க்கை வரும்போது அந்த சமயத்தில் கிரகணம் வருவது வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அந்த சமயத்தில் தான் இந்த முறை வரக்கூடியது சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் வருது. இல்லை அந்த சந்திர கிரகணம் நம்ம பூமி, அதாவது இந்தியாவில் தெரியறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நம்மளுடைய சந்திர கிரகணம் நமக்கு அனுஷ்டானத்தில் உள்ளது. நம்ம சொன்ன மாதிரி தான் இந்த எட்டு நட்சத்திரக்காரங்க அன்றைய தினம் சாந்தி செய்து கொள்வது மிக மிக அவசியமாக இருக்குது. அதே மாதிரி இந்த மாதத்தில் ஒரு சிறப்பு என்னென்னா புரட்டாசி மாதம் வருது. இந்த மாதத்துலேருந்து புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறது. கூடுதலாக முன்னாடி 7ஆம் தேதி செப்டம்பர் 7ஆம் தேதியிலேருந்தே பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு ஒரு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப சாதகமான ஒரு 15 நாட்கள் வரும். அதுக்கு பேர் பித்தூர் பட்சம்னு சொல்லுவாங்க.
சில பேர் வந்து மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய அங்கமாக கடைசியில் வரக்கூடியது மகாலய அமாவாசை வருங்க. 21ஆம் தேதி மாதம் 21ஆம் தேதி மகாலய அமாவாசை வருது. அதனால் இந்த 7ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் வரக்கூடிய 15 தினங்கள் அப்படிங்கிறது பிதுர் பட்சம், அதாவது மகாலய பட்சம். இந்த 16 தினங்களும் நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா முன்னோர்களுக்காக தர்ப்பணங்களை செய்வது மிக மிக நல்ல பலனை தரக்கூடியது. அதனால் இதுலேயே நீங்கள் வந்து முன்னோர்களுக்கான திதி கொடுப்பதை, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதெல்லாம் செய்வது மிக மிக நல்ல பலனை தருங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு மாதம் என்ன பலன்கள் வருதுங்கிறத தெளிவாக பார்ப்போம். துலா ராசியாகிய உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். துலா ராசிக்கு பார்த்தேன் அப்படின்னா இந்த மாதத்தில் 5ஆம் இடம் வலிமையாகுது. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஆளும் கிரகம், அவர் அந்த இடத்துக்கே அதிபதியாக இருக்கிறவர். அவர் வந்து வக்ரகதியிலே போகிறார். இந்த மாதம் முழுவதுமே அவர் வந்து வக்ரகதி அடைகிறார். அடுத்ததாக பார்த்தேன் அப்படின்னா இந்த மாதத்தில் அதே இடத்துல 5ஆம் இடத்துல ராகுவும் போகிறார். 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இந்த 5, 9 இரண்டுமே முக்கியமான இடம். இதில் ரெண்டுலேயுமே துலா ராசிக்கு சாதகமான பல நல்ல விஷயங்களை தரக்கூடிய கிரகங்கள் போய் உட்கார்ந்துருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா 5ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை தரக்கூடியது அப்படின்னு வச்சுப்போம். 9ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய பாஸ்டை குறிக்கக்கூடியது. ஒரு ஒன்று பாஸ்ட்டை வந்து எப்படின்னு சொல்லக்கூடியது, இன்னொன்று உங்களுடைய ஃப்யூச்சரை சொல்லக்கூடியது. இது ரெண்டுமே ரொம்ப நன்னா இருக்குது. அப்படி இருந்தால்தான் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய கர்ம சாபங்கல்யங்கள் குறையும், உங்களுக்கு இருக்கக்கூடிய சஞ்சித பிராரப்த வினைகள் சமன்படும், உங்களுடைய தெய்வ வழிபாடு சித்தியாகும். எல்லாமே ஒரு அமைதியான சூழ்நிலை வந்து ஒரு பூ பூக்கிறக்கூடிய சமயம் அப்படின்னு வச்சுப்போம். அந்த சமயத்திலே தான் அந்த இடத்துல இறைவன் அருள் வரும். மலர்மிசை ஏகினான் மாமலர் அப்படின்னு ஒரு திருக்குறள் சொல்லுவாங்க இல்லையா? மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு அமைதியான சூழ்நிலை இருந்தால்தான் இந்த வினைகள் சமன்படும். அந்த வினைகள் சமன்பட்டால் அமைதியான சூழ்நிலைகள் வரும். அவ்விடம் ஒரு அருமையான ஒரு மலர் வீசக்கூடிய மலர் சூழ்நிலையும் அவ்விடத்திலே இறையருள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஆன்றோர்களினுடைய வாக்கு. புரிகிற மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கிறது, ஜாதகம் அதற்கு உண்டான சேர்க்கையை ஏற்படுத்தணும். அப்படி ஏற்படுத்தினாதான் என்ன பண்ண முடியும், அந்த இறைவன் அனுகிரகம் கிடைக்கும். இந்த மாதம் துளாராசிக்காரங்களுக்கு அமைதியான ஒரு சூழ்நிலை, இறைவன் அனுகிரகம் கிடைப்பதற்கு சாதகமான பல நல்ல விஷயங்கள் ஏற்படுது. எதனாலன்னா உங்களுடைய பாஸ்ட் ஆகட்டும், உங்களுடைய கரண்ட்டு ஆகட்டும், அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா உங்களுடைய ஃப்யூச்சர், இது மூணுமே பாஸ்ட்டு ப்ரெசண்ட்டு ஃப்யூச்சர் மூணுமே சமன்பாடில் வர்றது.
ஒரு நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்து. ஒரு நல்ல சூழ்நிலை அப்படிங்கிறது நல்ல வளர்ச்சியை உங்களுக்கு தரும், நல்ல ஆரோக்கியமான எதிர்காலத்தை உண்டாக்கும், பிரைட் ஃபியூச்சரை உங்களுக்கு உருவாக்க போகக்கூடிய செப்டம்பர் மாதம் 2025 துலா ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. அடுத்ததாக கவனிச்சேல் அப்படின்னா உங்களுடைய 11ஆம் இடத்துல ஆளும் கிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவர் வந்து புதனினுடனான சேர்க்கையில் இருக்கார். அந்த கேத்துவனுடைய சேர்க்கையும் அந்த இடத்துல இருக்குது. சூரியனுக்கு கொஞ்சம் பலம் குறைந்தாலும் கூட லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அப்படிங்கிறதுனால அரசாங்கத்துறையில் இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்கள், மாத சம்பளம் வாங்கக்கூடிய துளாராசிக்காரங்கள், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் அல்லது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிஸ், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறைகள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்லா வளர்ச்சி இருக்கும். சுக்கிரன் 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்தில் இருக்கார் இல்லையா? சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் என்னென்னு கவனிச்சோன்னா அது எல்லாமே நல்ல வளர்ச்சியாக போகிறது. அந்த துறையில் நீங்கள் இருந்தேன்னா நல்லா இருக்கும். மணி, மந்திர, ஔஷதம் சம்பந்தப்பட்ட துறை, அதாவது வந்து உணவு சம்பந்தப்பட்ட துறை, விவசாயம் சம்பந்தப்பட்டது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தி, மருந்து பொருட்கள், மூலிகை பொருட்கள், மெடிசின், ரசாயன பொருட்கள், அதே மாதிரி கலை சார்ந்த விஷயங்கள், ஆடல் பாடல், சங்கீதம், நாட்டிய கருவிகள், வாத்திய கருவிகளை இசைக்கிறது, பொழுதுபோக்கு அம்சமான உயர் ரகமான கலைத்துறைகள், அதே மாதிரி சினிமா துறை, இந்த மாதிரியான துறைகள் எல்லாம் நீங்கள் இருந்தேள் அப்படின்னு வச்சுப்போம். துளாராசிக்காரெல்லாம் நீங்கள் இருந்தேள்னா உங்களுக்கு நிச்சயமாக இந்த செப்டம்பர் மாதம் அபரிமிதமான வளர்ச்சி அடைய போகிறேள். நல்ல ஒரு பீக்கான டைம் வரப்போகிறது, நல்லா இருக்கும். அடுத்ததாக கவனிச்சேன்னா இந்த மாதத்தில் குரு பகவான் 9, அதை நல்லா பார்த்தோம். அவர் வந்து 6ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல போகிறதுனால உங்களுடைய தந்தையார்கிட்டேருந்து ஒரு பெரிய வெகுமதி உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஒரு சிலருக்கு முன்னோர்களோட சொத்து, பெரியவா சொத்து, அதாவது தந்தையார் சொத்தாக இருக்கலாம் அல்லது தாத்தா பாட்டி சொத்தாக இருக்கலாம். அதில் ஏதாவது செக்கட் இருக்குது, பிரச்சனை இருக்குது, வில்லங்க இருக்குது, யாருக்கும் உங்களுக்கும் சண்டை இருக்குது அப்படின்னா எல்லாம் நிவர்த்தி ஆகிடும். அவருக்கும் உங்களுக்கும் சுமூக உறவுகள் அமைய போகிறது. அதுக்கான வரவுகள், அதற்கு உண்டான தஸ்தாவேஜுகள் எல்லாமே உங்களை வந்து சேர போகிறது. நன்னா இருக்குது துளாராசிக்காரர்களுக்கு. இந்த மாதம் செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்துல போகிறதுனால கொஞ்சம் பொருளாதார ரீதியாக செலவுகள் இருக்கும். அதற்கு முருகனை வழிபாடு செய்யுங்கோ. இந்த மாதம் வந்து கிருத்திகை நட்சத்திரம் பார்த்தேன் அப்படின்னா வெள்ளிக்கிழமை, அதாவது செப்டம்பர் 12, 13ன்னு 2 நாளும் 2 பட்டு வருது. இந்த 2 தினத்தில் முருகனை ஏதாவது ஒரு தினம் போய் கும்பிடுங்கோ. அவருக்கு உகந்தமான கந்த சஷ்டி கவச்சம் அல்லது வேல் மாறல் இதெல்லாம் பாராயணம் பண்ணுங்கோ, நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமக.